ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை, செயல்கள் எல்லாம் இயற்கையின் இயக்கம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். உயிர்களின் செயல்கள் யாவும் இயற்கையின் இயக்கம். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நடப்பவை நடந்தே தீரும். செய்வேன் அல்லது செய்ய மாட்டேன் என்று சொல்ல உனக்கு உரிமையில்லை. பகவான் கிருஷ்ணர் கீதையில் இயற்கையை தன்னுடைய புறக்கிருதி என்று கூறுகிறார். புறக்கிருதியிலிருந்து மனிதனுக்கான மூன்று வித குணங்கள் சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்ற குணங்கள் தோன்றி அவன் செயல்களை தீர்மானிக்கின்றன. பாரத போரில் பந்தபாசத்தால் கட்டுண்டு போர் புரிய மறுத்த அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனா, நீ போர் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் போர் நடந்தே தீரும். அதில் மடிய வேண்டிய வீரர்கள் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டார்கள். அவர்களை நீ கொல்வதாக எண்ணாதே. நீ போர் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் அவர்கள் இந்த போரில் மடிவது உறுதி. எனவே நீ போர் புரிந்து வெற்றி பெற்றால் அரசாழ்வாய், போரில் மடிந்தால் வீர மரணம் எய்தி சொர்க்கம் செல்வாய் என்று கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். உயிர்களின் ஒட்டுமொத்த செயலையும் இயற்கை தீர்மானிக்கிறது. நம்முடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அங்கே இடமில்லை. இதுவே உண்மையான புரிதல். ஒரு செயலை செய்து அது வெற்றி பெற்றால் தன்னால் நடந்தது என்று பெருமை கொள்வதும், தோல்வியுற்றாத அது விதியின் பயனென்றும் புரிதல் இல்லாத மக்கள் கருதுகிறார்கள். தன்னால் நடந்தது என்று ஒருவன் சொல்வது அவனுடைய அகங்காரத்தின் வெளிப்பாடாகும். இந்த அகண்ட பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு உயிருக்குமான கர்மங்கள் நிர்ணயிக்கப்பட்டே ஜனிக்கின்றன. அந்தந்த காலகட்டங்களில் அந்த கர்மங்கள் நிறைவேறியே தீரும். இதையே பகவான் ரமணர் நடப்பது என் செய்யினும் நில்லாது, நடவாது எம் முயற்சிக்கணும் நடவாது இதுவே திண்ணம், ஆதலின் மௌனமாயிருக்கே நன்றி என்று உபதேசிக்கிறார். நாம் ஆற்றும் கர்மங்கள் தானாகவே பயன் தராது. இறைவன் ஆணைப்படியே உரிய காலத்தில் அதற்கு உண்டான பயன் நல்கும் என்று பகவான் உபதேச உந்தியார் பாடலில் கூறுகிறார். கன்மம் பயன் தரல் கர்த்தனது ஆணையால் கன்மம் கடவுளோ உந்தி பெற, கன்மம் ஜடமதால் உந்தி பெற. கன்மம் கடவுளல்ல, அது கடவுள் ஆணைப்படியே பயன் தரும். மேலும் பகவான் கன்மம் முக்தி தர இயலாது, சித்த சுத்தி தரும் என்று உபதேசிக்கிறார். கருத்தனுக்காக்கும் நிற்காமிய கண்மம் கருத்தை திருத்தி அஃது உந்தி பெற கதிவழி காண்பிக்கும் உந்தி பெற. கன்மத்தின் முடிவான பயன் என்னவென்றால், கன்மங்களை பயன் கருதாது இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்யும்போது நமக்கு சித்த சுத்தி ஏற்படுத்தி விடுதலைக்கான வழியை காட்டும்.
ஒரு செயலை செய்வேன் செய்ய மாட்டேன் என்று சொல்ல ஒருவனுக்கு சுதந்திரமில்லை. ஆனால் செய்பவன் நான் கர்த்தா அல்ல, செய்பவன் நான் அல்ல என்று கருதி கொள்ள சுதந்திரம் உள்ளது. கர்த்தா நான் என்று பாவிக்கும் அகந்தை உணர்வு இருக்கும் வரை கர்மத்தின் பயன் அவனையே சேரும். கர்த்தா நான் அல்ல, ஈசனே என்று கருதி விருப்பு வெறுப்பற்று கடமையாற்றினால் அவற்றின் பலன்கள் அவனை சேராது. ஈசனே அவற்றின் பலன்களையும் ஏற்றுக்கொள்கிறார். இதுவே கன்மங்களின் பிடியிலிருந்து விடுபட பகவான் கூறும் உபதேசமாகும். வினை முதல் நாமாயின் வினை பயன் துய்ப்போம் வினை முதல் ஆறென்று வினவி தனையரே கத்தத்துவம் போய் கருமம் மூன்றும் கடலும் சித்தமா முக்தி நிலை ஈதே. வினை செய்பவன் அதாவது கர்த்தா நான் என்ற தன்முனைப்பு இருக்குமாயின் வினை பயனை அவன் அனுபவிப்பான். வினையின் கர்த்தா யார் என்று உள்ளே ஆய்ந்து அறிந்தால் கர்த்தா நான் என்ற கர்த்தத்துவம் போய் மூன்று கருமங்களும் நீங்கி எப்போதும் உள்ள முக்தி நிலையை உணரலாம். மும்மலங்களில் ஒன்றான கன்மம் கழன்று விடுதலை பெற பகவான் வினையாற்றும் கர்த்தர் யார் என்று பார்த்து விடுதலைக்கு வழியை உபதேசிக்கிறார். நான் யார் என்று ஆய்ந்து தேகாத்ம புத்தி அகன்ற தன்னை உணர்ந்த ஞானிக்கு சஞ்சித ஆகாமிய பிராரப்த கன்மங்கள் மூன்றும் இல்லை என்று உள்ளது 40 அனுபந்தம் பாடலில் கூறுகிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.